Sadgurunath Maharaj Ki Jai. Sri Gnanananda குருகுல ஸ்தோத்திரத்தில் ஞானபுரீஸ்வரர் தேவாரம் பத்தாவது பாடல். நற்றமிழ் பாப்பாடி ஞானபுரீஸ்வரன் நல்லடி உளம் கொண்டே உற்றிடு ஞானானந்தர் தம் திருவருள் உருமன்பரொடும் கூடி பற்றிய இருவினை பாசமும் போயரும் வாங்கினால் நமன்வாதை அற்றவர் சூழிடம் ஆகும் தபோவன அண்ணல் தமடி பற்றே நமன் வாதை அற்றவர் சூழிடமாகும் தபோவன அண்ணல் தமடி பற்றே. ஞானபுரீஸ்வர சுவாமி கி ஜெய். ஞானபுரீஸ்வரர் தேவாரத்தில் இது பூர்த்தியான பாடல். நல்ல இனிமையான தமிழ் எழுதப்பட்ட, சிவன் அருளால் எழுதப்பட்ட ஞானபுரீஸ்வரர் தேவாரத்தை சிவபெருமான மனசில் நினைத்து கொண்டு ஞானபுரீஸ்வரர் தியானத்தோட நல்ல தமிழில் இந்த பாடல்களை பொருள் உணர்ந்து பாடி நற்றமிழ் பாப்பாடி ஞானபுரீஸ்வரன் நல்லடி உளம் கொண்டே. அப்புறம் உற்றுடு ஞானானந்தர் தம் திருவருள் உறும் அன்பருடும் கூடி. சத்குரு ஞானானந்த பகவானுடைய அருளுக்கு பாத்திரமான, அவருடைய திருவருளுக்கு பாத்திரமான அன்பர்களோடு கூடி சத்சங்கம் பண்ணிக்கொண்டு, குருநாதனை தியானம் பண்ணிக்கொண்டு, தபோவனத்தை நினச்சிண்டு, தபோவன மூர்த்திகளை நினச்சிண்டு, அப்படி சத்சங்கமாக இருக்கிறவ அன்பர்களோடு கூடி யாரெல்லாம் இந்த ஸ்தோத்திரங்கள் சொல்கிறாளோ, வழிபாடு பண்ணுறாளோ, தபோவன தினசரி வழிபாடு பண்ணுறாளோ அவளுக்கு என்ன கிடைக்கும்னு சொல்கிறார். பற்றிய இருவினை பாசமும் போய் அரும். ஜென்ம ஜென்மமாக நம்மளை பிடிச்சிட்டு இருக்கிற இரு வினைகள், பாவம் புண்ணியம், இதெல்லாம் ஒரு பாசமாக பந்தமாக நம்மளை பிடிச்சுன்னு இருக்கு. அதுதான் அடுத்தடுத்த பிறவிகளை உண்டாக்குறது, அதில் உள்ள நன்மை தீமைகளை தீர்மானம் பண்ணுறது. அது இல்லாதபடி போயிடும்னு சொல்கிறார். சரி, பாப்பம் வேண்டாம் புண்ணியமும் வேண்டான்னு சொல்லுவாளோ அப்படின்னு கேட்டால், பாப்பத்தினால துன்பம் வருது, புண்ணியத்தினால சுகம் கிடைக்கிறது, பக்தி கிடைக்காது, ஞான வைராக்கியம் கிடைக்காது. அப்போ எப்படி கிடைக்கும்னு கேட்டால், பாபம் பண்ணாமல் இருந்துட்டு புண்ணிய காரியங்களை பண்ணி பலன்ற நாட்டம் இல்லாமல் குரு சமர்ப்பணமாக பண்ணும் பொழுது அதோட விளைவாக குரு கிருபை, சத்சங்கம், பக்தி, ஞான வைராக்கியம் இதெல்லாம் உண்டாகும். அப்படி இல்லாத வெறும் பாவ புண்ணியங்கிறது நம்ம பண்ணக்கூடிய பலனை உத்தேசித்து பண்ணுற தர்ம காரியங்களில் வரக்கூடிய புண்ணியம் அது அல்ப சுகங்களில் கழிஞ்சு போயிடும். கெட்ட எண்ணம், கெட்ட சொல், கெட்ட செயலால் ஏற்படக்கூடிய பாபம் மேலே மேலே துக்கத்தை உண்டாக்கும். அதனால் இந்த இருவினையும் போய் பாசபந்தங்கள்லாம் நீங்கி லௌகீக பற்று நீங்கி தெய்வீக பற்று உண்டாருது. பக்தர்களுக்குள்ள அன்பும் பாசமும் வரும்போது அது தெய்வ பாசம்னு ஒரு வார்த்தை ஸ்ரீ சிவன் சார் சொல்லுவார். அப்படி வந்துடும். பற்றிய இருவினை பாசமும் போயரும் பாங்கினால் நமன்வாது அற்றவர் சூழிடம் ஆகும் தபோவன அண்ணல் தம் அடிபற்றே. அப்போ தபோவனம் எப்பேற்பட்ட பூமி, தபோவன பக்தாளுடைய மனசு எப்பேற்பட்டது, நமன் வாதை அற்றவர்ங்கிறார். அவளுக்கு மரணம் இல்லைன்னு சொல்கிறார். இப்போ தபோவனத்தில் சுவாமிகிட்ட பக்தி பண்ணுறவளுக்கெல்லாம் மரணம் ஆகலையான்னு கேட்டால் அதை மரணம்னு சொல்லப்படாது. உடம்பை விட்டுட்டு அவள் ஞானானந்த லோகத்துக்கு போகிறான்னு சொல்கிறது. ராமகிருஷ்ண மடத்து சம்பிரதாயத்தில் குருதேவரோட பக்தாள்னா சரீரத்தை விட்டுட்டா ராமகிருஷ்ண லோகத்துக்கு போகிறான்னு சொல்லுவாள். அங்கே நாம சங்கீர்த்தனமும் சத்சங்கமும் நடந்துகிட்டே இருக்குது, குருதேவர் உட்காந்து அனுகிரகம் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லுவாள். சாரதா தேவி அம்மாவே அதை சொல்லியிருக்கா. விஷ்ணு பக்தாளுக்கு வைகுண்டம், சிவபக்தாளுக்கு கைலாசம், அப்படி அந்தந்த தேவத்தை பக்தாளுக்கு அந்தந்த லோகம் இருக்கும் இல்லையோ, அப்படி ராமகிருஷ்ண பக்தாளுக்கு ராமகிருஷ்ண லோகம்ங்கிறா. இப்படி ஞானானந்த பக்தாளுக்கு ஞானானந்த லோகம். அங்கே தினசரி வழிபாடு நடக்கிறது, தீபஜோதி நடக்கிறது, சுவாமி ஜம்முன்னு வலம் வரார். பூமியில் இருந்தபோது சுவாமிக்கு தொண்டு பண்ணினவா, சுவாமி தியானத்திலேயே இருந்து சரீரத்தை விட்டவா எல்லாரும் அந்த லோகத்துக்கு போய் குருநாதனோட என்றைக்கும் நித்திய சத்சங்கத்தை அனுபவிப்பாங்கிறது ஞானானந்த பக்தாளோட நம்பிக்கை. அப்படி நமன் வாதி கிடையாது. இந்த உடம்புங்கிற வியாதி நிறைந்த ஒரு பிணி கூண்டை விட்டுட்டு அந்த ஜீவக்கிளி பகவான்கிட்ட போயிடும். அதனால் நமன்வாதை அற்றவர் சூழிடம் ஆகும் தபோவன அண்ணல் தம் அடிபற்றே. இப்பேற்பட்ட நிலைமையை கொடுக்கக்கூடிய தபோவன் அண்ணலாகிய நம்ம குருநாதன் அவரே தான் ஞானேஸ்வரர், அவரே தான் ஞானபுரீஸ்வரர், அவரே தான் விக்னேஸ்வரர், அவரே தான் சுப்பிரமணிய சுவாமி, அவரே தான் ஞானாம்பிகை, அவரே தான் ஞான வேணுகோபால், அவரே தான் ஞானலக்ஷ்மி, அவரே தான் ஞான ஆஞ்சநேயர், அவரே தான் ஞான கருடாழ்வார், ஞான நடராஜர், சிவகாமி அம்மா, மாணிக்க வாசகர், நவக்கிரகமூர்த்தி, அனுகிரகமூர்த்தி எல்லாமே அவரே தான். ஞான துர்கா, ஞான பைரவர், இத்தனையாக இருக்கிற குருநாதன் திருவடியை பிடிச்சுண்டு இந்த தபோவன தினசரி வழிபாடு சொல்கிறவாளுக்கு அத்தனை க்ஷேமம் உண்டாகும்னு வித்வான் வேல்முருகனார் பலஸ்ருதியோடு இதை பூர்த்தி பண்ணுறார். நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவ.